வணக்கம். நான் இன்று உங்களுக்காக கொண்டு வந்திருக்கின்ற கதை மதுரை உலகத் தமிழ்ச் சங்கத்தின் ஆய்வறிஞர் சோமசுந்தரி மணியன் அவர்களுடைய ஒரு சிறுகதையுடன் தான் நான் வந்திருக்கின்றேன். இவர் இந்தியாவின் புதூர் என்ற இடத்தைச் சேர்ந்தவர். இந்த கதை வெள்ளந்தி. மனித மனங்களின் ஆழத்தையும் அதன் இரகசியத்தையும் புரிந்து கொள்வது இலகுவான விடயம் அல்ல. ஒவ்வொரு மனங்களும் இரகசிய சுரங்கங்கள். அவற்றுக்குள் என்ன இருக்கின்றது, ஏன் இப்படி இருக்கின்றது என்பதை எம்மால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. இந்த வெள்ளந்தி என்ற கதையுடன் நான் இப்போது இணைந்து கொள்ளப் போகின்றேன். அந்தி மாலையின் சூரிய கிரணங்கள் மறையும் நேரம். வானத்தில் பறந்து கொண்டிருந்த கரிச்சான் குருவிகளும் மரங்களில் தங்களின் கூடுகளை தேடி போகும் பறவை இனங்களின் ஒலிகளும் காதுகளில் ரீங்காரமிட்டன. தன்னை மறந்து பின்புற கொல்லையில் வந்து இயற்கையை ரசித்துக் கொண்டிருந்த மதுவந்திக்கு மாலையில் வீசிய தென்றல் காற்றும் சேர்ந்து மனதை மயக்கியது. அந்தி மந்தாரை பூக்களின் மணமும் அடுக்கு மல்லியின் நறுமணமும் மூக்கை துளைத்தன. மதுவந்தி படித்து முடிந்து நல்ல கம்பெனியில் கை நிறைய சம்பாதிக்கின்றாள். படிப்பில் சாதித்து முடித்தவளுக்கு மனித மனங்களை படிப்பது சற்று சிரமமாகத்தான் இருந்தது. அதுவும் தன்னுடன் வேலை பார்க்கும் பரமேஸ்வரி அக்காவை புரிந்து கொள்வது சற்று சிரமம்தான். அவளிடம் மிகவும் அன்பாகவும் பழகும் அவர் திடீரென மூஞ்சியை தூக்கி வைத்துக் கொண்டு எரிந்து விழுவார். பின்பு ஒரு வாரத்திற்கு ஏன் என்றே காரணம் தெரியாது, என்னவென்று கேட்டால் ஒன்றுக்கும் உதவாத காரணத்தை சொல்வார். அந்த நேரம் அவளுக்கு ப்ரமோஷன் வந்து சம்பளம் ஏறியிருக்கும். மற்ற நேரங்களில் வீட்டில் சமைத்த உணவுகளை கொண்டு வந்து தருவதும் மாலையில் வடையும் டீயும் வாங்கி தருவதும் என பணத்தை தனியாக செலவழிப்பாள். வேண்டாம் என்று மதுவந்தி தடுத்தாலும் விடுவதில்லை. சாப்பிடு சாப்பிடு என்று தாங்குவார். இது என்ன மாதிரி பாசம் என்பதை மதுவந்தியால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அவரது வேலைகளில் கடினம் என்று நினைப்பதையெல்லாம் அவளிடம் தந்து, மது, இதை கொஞ்சம் செய்து தர்றியா, எனக்கு கொஞ்சம் பிடிபட மாட்டேங்குது.
சரிக்கா, கொண்டாங்க முடிப்போம் என்று உடனே செய்து கொடுப்பாள் மதுவந்தி. அவள் செய்து முடிந்தவுடன் உடனே ஏதாவது வாங்கித் தருவார். வேண்டாம் என்று எவ்வளவு தடுத்தாலும் விடுவதில்லை. மது ஓரிரு சமயங்களில் இவர் வாங்கி கொடுப்பதற்காக வேலை பார்ப்பது போல தோன்ற தவிர்க்க பார்ப்பாள். இது அவளுக்கு குற்ற உணர்வை கொடுக்கும். இன்னொன்று, எதற்கெடுத்தாலும் எம்டியை பார்த்தால் மிகவும் குனிந்து அவர் சொன்னதையெல்லாம் ஏற்கும் குணமும் அவருக்கு தேவைப்படுவதை வாங்கி கொடுப்பதிலும் பரமேஸ்வரி அக்கா கில்லாடிதான். எம்டி இதற்கெல்லாம் அசைகின்ற ரகமில்லை என்பதால் மறுத்து விடுவார். இதை போன்ற பலவற்றில் மகிழ்கின்ற யார் மாட்டினாலும் அவர்களை தக்க விதத்தில் கவனித்து தனக்கான ப்ரமோஷனையோ தனது மகனுக்கு வேலையும் வாங்கித் தருவதில் மும்முரமாக இருப்பாள் பரமேஸ்வரி. ஆனால் யார் புதிதாக ஆபீஸுக்கு வந்தாலும் அவர்கள் மேல் அவர் காட்டும் அன்பும் கரிசனமும், பரமேஸ்வரி அக்கா ரொம்ப வெள்ளந்தியா இருக்கிறாங்களே என்பார். ஆமாம், பரமேஸ்வரி அக்கா உண்மையில் பாவம்தான். அதனால் தான் இருபத்தெட்டு வயதில் தனது குடிகார கணவனை பறிகொடுத்துவிட்டு கையில் குழந்தையுடன், சின்ன குழந்தையுடன் தாயின் வீட்டிற்கு வந்தவர் என்பதும், பின்பு டைப்பிங் படித்து ஒரு வழியாக வேலையிலே அமர்ந்தவர் என்பதும் அவர் வாயால் கேட்கும் போது பாவமாகத்தான் இருக்கும். இருபத்தெட்டு வயதிலே கணவரை பறிகொடிப்பது எவ்வளவு கொடுமை என்று நினைத்துக் கொள்வாள் மதுவந்தி. காலம் போக போக அவர் மிகவும் சமர்த்தர்தான், இல்லாவிட்டால் மேலதிகாரிகளை காக்கா பிடித்து மகனுக்கு தனது கம்பெனியிலேயே நல்ல வேலையும் வாங்கி கொடுத்திருப்பாரா என்று நினைத்தாள் மது. ஆனால் கம்பெனியில் யாருக்கும் ப்ரொமோஷன் வந்தாலும் உயர்வு வந்தாலும் அவருக்கு கிறுக்கு பிடித்துவிடும். எவ்வளவு நட்பான தோழிகளாக இருந்தாலும் அவரின் வெறுப்பும் அவ்வப்போது வெளிப்பட ஆரம்பிக்கும். நிறைய நகை நட்டு போட்டு நல்ல சேலை கட்டி அவரின் கீழ் உள்ளவர்கள் வந்தால் அவருக்கு இருப்பு கொள்ளாது. ஏதாவது ஒரு வழியில் அவர்களுக்கு தீங்கு செய்வதும் உச்சக்கட்டமாக கரித்து கொட்டுவதும் அவரின் வழக்கமாகி போனது. அன்றொரு நாள் மதுவந்தி தனது அத்தை மகளின் திருமணத்துக்கு சென்றுவிட்டு அப்படியே ஆபீஸ் வந்தவளை பார்த்த பரமேஸ்வரி, மது, என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, உனக்கு இந்த சேலை நல்லா இருக்குப்பா, இங்க வா நகைய பாப்போம் என்றார். பக்கத்தில் வந்து நின்ற மதுவந்தியின் கழுத்தில் இருந்த ஆரத்தை தொட்டு பார்த்தார். இது எத்தனை பவுன் என்று கேட்க, ஏழு பவுன்கா என்ற பதிலில் பொறாமை கொண்டு, ம் நல்லா இருக்கு என்றார். மறுநாள் மதுவந்திக்கு உடல்நிலை சரியில்லை, ஆபீஸ் வர முடியாமல் போனது.
மதுவந்தியின் தோழி நிலா சொன்னாள், இந்த பரமேஸ்வரி அக்கா கண்ணு வச்சுட்டுன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதாவது வியந்து சொன்னாலே முடியாம போயிடுது. சொன்னால் கிண்டல் பண்ணுவ. அவங்க மனதில் பொறாம அப்படி என்றாள். போடி, அதெல்லாம் ஒண்ணுமில்லை, திருமண வீட்டில் சாப்பிட்டது ஒத்துக்காம போயிருக்கும் என்றாள் மதுவந்தி. இப்படி பலமுறை நடந்த செயல்களால் ஆபீஸில் பலரும் பலவாக பேசிக்கொண்டனர். ஆனால் மனித மனங்களின் தேவையில்லாத எண்ணங்கள் தான் இப்படியெல்லாம் எண்ண வைக்கிறதோ என்று நினைத்தாள் மதுவந்தி. இன்னொன்று, வாழ வேண்டிய வயதில் வாழ முடியாமல் போனதால் தான் மற்றவர்களின் மகிழ்ச்சியை பரமேஸ்வரி அக்காவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையோ என்று கூட தோன்றியது. அன்றொரு நாள் கம்பெனியில் ஆடிட்டிங் நடந்து கொண்டிருந்தது. எம்டி மதுவந்தியை கூப்பிட்டு ஒரு ஃபைலை எடுத்து வரச் சொன்னார். மது தனது டேபிளுக்கு போய் ஃபைலை எடுத்து வைத்துவிட்டு டீ குடிப்பதற்காக கேன்டீனுக்கு சென்றாள். டீ குடித்துவிட்டு வந்து பார்த்தால் டேபிளில் இருந்த ஃபைல் காணாமல் போய்விட்டிருந்தது. எவ்வளவு தேடியும் ஃபைல் கிடைக்கவில்லை. மதுவந்திக்கு கண்கலங்க ஆரம்பித்திருந்தது. எம்டி ஐந்து மணிக்கு வந்துவிட்டால் கேட்டால் என்ன பதில் சொல்வது? திட்டுவாரே என மனம் பலவாறு சிந்தித்தது. ஆபீஸில் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக சென்று கேட்டாள். ஒருவரும் எனக்கு தெரியாது, நான் பார்க்கவில்லை என்று சொல்ல, பரமேஸ்வரி அக்காவிடமும் மது போய் கேட்க, எனக்கு தெரியாதும்மா என்றார். ஐந்து மணிக்கு ஆபீஸுக்கு வந்த எம்டி மதுவை கூப்பிட்டு அனுப்ப, சார் ஃபைலை டேபிளில் வச்சிருந்தேன், காணல, யார் எடுத்தாங்கன்னு தெரியல, காலையில் எப்படியாவது எடுத்து தரேன் சார் என்றாள். உடனே முகம் மாறிய எம்டி, இது உங்களோட பொறுப்பற்ற தன்மையை காட்டுது மது, ஒரு ஃபைலை உங்களால் பத்திரமா வச்சுக்க முடியல, நீங்கள் எல்லாம் என்ன வேலை செய்றீங்கள் என்று கத்த கையை பிசைந்து நின்று கொண்டு கலங்கிய மதுவந்தியை, போங்க நாளைக்காவது பார்த்து எடுத்துட்டு வாங்க என்றார். எம்டி அறையை விட்டு வெளியே வந்த மதுவந்தி கலங்கிய மனத்துடன் தனது இருப்பிடம் நகர்ந்தாள். ஆபீஸில் இருந்த அனைவரும் ஒவ்வொருவராக விடைபெற ஆரம்பித்தனர். இந்த ஃபைல் அப்படி எங்கதான் போயிருக்கும்? யாரோ வேணும்னு எடுத்து வச்சிருப்பாங்களோ, அல்லது பழி வாங்கும் விதமாக அப்படி பண்ணியிருப்பாங்களோ என பலவாறாக சிந்தனைகளை திக்கு தெரியாமல் அவளுக்கு ஓடின. எதுக்கும் ஆபீஸில் இருந்த பியோன் ராமசாமியை கேட்போம் என்று நினைத்த மது, அண்ணா, நான் கேன்டீன் போகும்போது என் சீட்டுக்கு யாராவது வந்தாங்களா? நீங்க எதுவும் பார்த்தீங்களா என்றாள்.
ஆமாம்மா, நீங்க கேண்டீன் போனப்ப யாரும் சீட்ல இல்ல, பரமேஸ்வரி மேடம் மட்டும் உங்க சீட்டுக்கு வந்தாங்க என்றான். உடனே தன்னையும் அறியாமல் வியந்து போன மது அவசரமாக பரமேஸ்வரி அக்காவின் டேபிளுக்கு சென்று பக்கத்தில் இருந்த பீரோவை திறந்தாள். ஃபைல்கள் எல்லாம் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு ஃபைலாக எடுத்து பார்த்தவள் ஃபைல்களுக்கு இடையில் சொருகப்பட்டிருந்த ஒரு ஃபைலை எடுத்து பார்த்தவள் அதிர்ந்தாள். அதுதான் எடுத்து வைத்திருந்த அதே ஃபைல் தான். அதை எடுத்து தனது பீரோவில் வைத்தாள். அண்ணா, பரமேஸ்வரி அக்காட்ட அவங்க பீரோவில் ஃபைல் எடுத்ததாக சொல்லாதீங்க, கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன் என்றாள். ராமசாமியும் ஆமோதிக்க எழுந்து நிம்மதியாக வீட்டுக்கு கிளம்பினாள். பரமேஸ்வரி அக்கா ஏன் இப்படி செய்தாங்க என்று யோசித்துக் கொண்டே வீட்டுக்கு வந்திருந்தாள் மதுவந்தி. மறுநாள் ஏதேச்சையாக கேட்பது போல் பரமேஸ்வரியிடம் சென்று, அக்கா, நேத்து உங்க பீரோல ஃபைல் இருந்தது, எப்படிக்கா நீங்க எடுத்தீங்களா என்ற மதுவந்தியை பார்த்து, டேய் என்னடா இப்படி சொல்லிட்ட, நான் போய் ஃபைல் எடுப்பனா? சத்தியமா நான் எடுக்கல, யார் எடுத்து வச்சாங்கன்னு தெரியல, எனக்கு என்னமோ நம்ம ரெண்டு பேரும் பழகிறத பார்த்து சண்டை மூட்டி விடணும்னு யாரோ செஞ்ச வேலையா இருக்குமோ என்று ஒன்றுமே தெரியாத அப்பாவியாய் முகத்தை வைத்துக் கொண்டாள் பரமேஸ்வரி. மதுவந்திக்கு அவளை திட்டுவதா, உண்மையில் அவர் சொல்வது போல் மற்றவர்கள் செய்திருக்கலாமோ என நொடிப்பொழுது யோசித்தவள், சே இருக்காது, இந்த அக்கா தான் மாட்டக்கூடாது என்பதற்காக பொய் சொல்லுகிறாள் என்பது மட்டுமே புரிய வெள்ளந்தியாக நடித்த மக பரமேஸ்வரி அக்காவின் நிஜ ரூபம் கொடூரமாக விசுவரூபமாக எடுப்பது போல் மதுவந்திக்கு தோன்றியது. சோமசுந்தரி அவர்களுக்கு மிக்க நன்றி. இதை செவிமடுத்த உங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால் நான் போடுகின்ற புதிய கதைகள், தற்காலத்திலே எழுதப்பட்டு கொண்டிருக்கின்ற புதிய எழுத்தாளர்களுடைய சிறந்த கதைகள் கேட்பதற்கு உதவியாக இருக்கும். மிக்க நன்றி.